Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோசை, இட்லி, அப்புறம் வந்து சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு சின்ன உள்ளி தொக்கு மாதிரி. தொக்குன்னா ரொம்ப வந்து குளு குளுன்னு அந்த மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நம்ம வந்து தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாப்பாடு கூட சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த புளிப்பு அப்புறம் வந்து இனிப்பு டேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஷ்மீரி வத்தல், அப்புறம் வந்து 2 வத்தல், ஒரு 6 பல் வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து 1 கப் அளவுக்கு சின்ன உள்ளி நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்து நம்ம இதில் வந்து போட்டுடலாம். சின்ன உள்ளியில் போட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பெரிய உள்ளியோட இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அப்புறம் உப்பு. உப்பு வந்து ரெண்டாவது வந்து வேணுன்னா போட்டு விடுங்க. கொஞ்சோண்டு புளி தண்ணி. இது எல்லாமே போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கிடலாம். இப்போ வந்து கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். இப்போ வந்து கடுகு வந்து நல்லா வந்து வெடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த உள்ளி பேஸ்ட்டு இப்போ இதை வந்து அடுப்பில் வந்து எல்லாமே போட்டாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இதை வந்து கொஞ்சம் ஒரு லோ ஃப்ளேமில் தான் நம்ம வந்து வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து அப்படியே அடுப்பில் வந்து இருக்கட்டும். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து வெந்திருக்கு, பச்சை வாசனை போயிருக்கு. இப்போ நம்ம வந்து மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம்
இப்போ வந்து நல்லா வந்து எல்லாமே தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப வந்து பிரிஞ்சு வரும் அந்த மாதிரி இல்லை, அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். தோசை இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.